Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. முத்துப்பாண்டி ஏற்பாடு பண்ண ஆளுங்களா சண்முகம் பக்கத்தில் உட்கார்றப்பலான் இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல பரணி வந்து உட்காந்து சண்முகத்தை வந்து காப்பாற்றிடுறாங்க. ஏமா நீ அந்த பக்கம் உட்கார வேண்டியதானே, அதை நீ செய்ய வேண்டியதானே, நான் இங்கே தான் உட்காருவேன். என்ன ஆச்சு? நம்மளை அமுச்சு வைக்கிறதுக்காக வந்து நாலு பேர் வந்திருக்காங்க. ஃப்ரண்ட்டில், பேக்கில், சைடில். இவங்க தான் கனவுலையும் வந்தாங்கப்பா சண்முகம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட உடனே வந்து சரி நீ பக்கத்தில் உட்காந்துக்க, நான் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கிறேன், இவங்களெல்லாம் அடித்து துவைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, உனக்கு என்ன நடந்தாலும் சரி நான் தான் பொறுப்பு, நமக்கு என்ன நடந்தாலும் சரி அதுக்கும் நம்ம தான் பொறுப்பு, நான் இந்த இடத்த விட்டு நான் வரவே மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பாசிட்டிவ் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தோடு இருக்கிறப்ப நம்ம பாக்கியமும் எசக்கியும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த பூஜையை வந்து தடுக்கணும், இந்த பூஜையை வந்து நல்லபடியாக நடந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அத்தை மாமா முன்னாடி எல்லாம் அந்த பூஜையெல்லாம் நிப்பாட்டலாம் முடியாது, என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து பூஜைக்கு தேவையான நெய் வந்து தீந்துருச்சா, அதை கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒன்று மண்ணெண்ணெய் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதை வந்து எடுத்து நெய்யுங்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவரும் வந்து ஸ்மெல் பண்ணி பார்க்காம அந்த ஹோமத்தில் வந்து போடுறதுக்காக தான் இது எல்லாத்தையும் வந்து வாங்குறாங்க மண்ணெண்ணையை. வேறு லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து அந்த ஹோமத்தில் வந்து இது மாதிரி பண்ணிடுறாங்க. பண்ண அடுத்த செகண்ட் வந்து சண்முகத்தை வந்து அடிக்கலாம்னு சொல்லி எந்திரிக்கிறப்ப பிரேக் அடிச்சிடுறாங்க நம்ம டிரைவரு. ஆப்போசிட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து முருகர் கெட்டப் போட்டுட்டு மாதம் வந்து கோயிலேருந்து அப்படியே வீட்டுக்கு போகிறதுக்காக வந்து வராங்க போல இருக்கு ஸ்டூடெண்ட் எல்லாம். இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம பரணியே அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து எதுவும் சாப்பாடு எதுவும் சாப்பிட்றீங்களா, இந்த யாகம் பண்ணுறப்ப பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, அதனால தான் என்னது நம்ம ஊ கொடுத்து வந்த தண்ணியை கூட அதில் ஊற்றுனாங்கன்னா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும், ஆனால் இவங்க ஊற்றுவாங்களா இல்லையான்னு தெரியலையே, சரி நம்மளும் இந்த பரிகாரம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு அங்கே நடிப்போம் அதை, அப்போ தான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மாமா மேலே பழி தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பாக்கியமும் இசக்கியும். ஒரு பக்கம் வந்து அந்த தண்ணி எடுத்து அப்படியே வந்து ஹோமத்தில் வந்து போட்டாங்க. அந்த குருக்கள் அப்படியே அவங்க பண்ணுற பூஜையெல்லாம் வந்து தடைப்பட்டு போயிடுச்சு அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து பூஜையெல்லாம் தடைப்பட்டனோட நம்ம எசக்கியும் பாக்கியமும் ரொம்பவே ஹாப்பியாகிடுறாங்க. அப்பாடா பூஜை தடைப்பட்டு போயிடுச்சுன்னு சொன்னோன்னே அந்த பக்கம் வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் அடித்து துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து முருகர் கெட்டப்பில் வந்த எல்லா பசங்களும் வந்து அடி துவம்சம் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னல்ல ஒரு பையனை முடிக்க இவ்வளோ நேரம் ஆகுதா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு யாராவது ஒருத்தராவது ஆம்பளையா அமுச்சு வச்சிருக்கணும்டா இந்த கூட்டத்தில், நீ என்னடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கண்ணா அப்படின்னு. நம்ம பரணி கிட்ட வந்து கண்ணு முன்னாடியே வந்து தெரிஞ்சிச்சு முத்துப்பாண்டி தான் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு. நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு வந்து நம்ம பரணி வந்து திட்டுறாங்க. சண்முகம் கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏய் பார்த்து பேசு, மரியாதையா பேசு, நீ தாண்டா ஏற்பாடு பண்ண ஆளுங்க, உனக்கெல்லாம் மரியாதையா வீட்டில் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, இங்கே நீ இது மாதிரி பண்ணிட்டு இருக்க, உனக்கெல்லாம் மரியாதை ஒன்று விஷயம் வந்து தேவையா அப்படின்னு சொல்லி கண்ணா அம்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இருடா அடுத்தது இங்கெல்லாம் பூஜையை முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நான் உன் வீட்டுக்கு தாண்டா வருவேன், உன் வீட்டுக்குள்ளே நான் வந்தேன் நீ தாங்க மாட்டேடா, ஆனால் கண்டிப்பாக வந்து நான் வராமல் விட மாட்டேன், என்னையே சோதிச்சு பார்க்கணுன்னு அந்த கடவுள் நினைக்கலாம், ஆனால் அந்த கடவுள் சோதனை தான் கொடுப்பாங்க, சோதனையை சாதனை ஆக்கிடுவாங்கடா, நீ எப்போதும் வந்து தோற்று போயிடுவாடா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அங்கே இருக்கிற நாலு பேரும் வந்து குடுகுடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க சண்முகத்துக்கிட்டேருந்து. ச்சே எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து முத்துப்பாண்டியன் தான் நிரூபிச்சிருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முத்துப்பாண்டியும் வந்து வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா நீ எதுக்குடா இந்த வண்டியில் வந்து ஏறுற, இந்த வண்டியில் ஏறுறதுக்கு என்ன இருக்கு, உன்கிட்ட ஒரு அம்மா வந்து பேசுனாங்களே அவங்க சும்மா காட்சின்னு தான் சொன்னாங்க, அவங்க வந்து முத்துப்பாண்டியோட டீம் சேர்ந்தவங்க போல இருக்கு, அவங்க தான் இந்த நாலு பேரும் வந்து பஸ்ஸில் ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. இந்த நாலு பேரும் பஸ்ஸில் ஏறினோன்னே அவங்க குடுக்குன்னு வந்து பின் பக்கமாக வந்து இறங்கிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, சைத்திட்டண்டா, அதெல்லாம் இல்லை, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்ல, ஐடி கார்டை கொடு, நான் ஒருத்தவங்கள மீட் பண்ண போகிறேன், நீயும் அவங்கள பார்த்தனா கரெக்டாக இருக்கும். யாரடா மீட் பண்ண போகிற, இருபது வருஷமாக வந்து ஒருத்தவங்க மேலே பழி போட்டிருக்காங்களே, ஓடி போயிட்டாங்க ஓடி போயிட்டாங்கன்னு, அவங்கள தான். நீ யாரை சொல்கிற, சூடாமணி அத்தையா? ஆமாம். அவங்க இருக்காங்களா? ஆமாம். இது எல்லாம் உங்கள் அப்பாவோட திருவிளையாடல். என்னது அப்பாவோட திருவிளையாடலா? ஆமாம், நம்ம இப்போ தான் வந்து அத்தை எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையே வந்து கேள்விப்பட்டேன், அதனால தான் யாருக்கும் தெரியாமல் அப்பப்போ பார்த்துட்டு போவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பரணி சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்பா இவ்வளோ பெரிய கேடின்னு தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி ஒரு பக்கம் சூடாமணி கிட்ட உங்கள் மகனும் மருமகளும் வந்திருக்காங்க. என்னது பரணியும் சண்முகம் வந்திருக்காங்களான்னு சொல்லி சந்தோஷமா வந்து வராங்க. அத்தை சொல்லுங்க அத்தை, அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொன்னா மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றி இந்த பிரச்சனையிலேருந்து வெளில கொண்டு வர முடியும், சொல்லுங்க. முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பார்த்தா உங்க அப்பா தான்மா, என்னால் என்ன சொல்ல முடியும்னு தெரில, இருந்தாலும் நீ கேட்கணும்னு ஆசைப்படுற, என் பையன்கிட்ட கூட நான் இத்தனை நாள் வரைக்கும் சொன்னதில்லை, ஆனால் இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து உடைக்கிறாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி பூ கட்டுறதை வந்து ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி சூப்பரான ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னே இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பா தானா, மன்னிப்பே இருக்கக்கூடாது, சண்முகம் ஏதாவது பண்ணுறா நான் தடுக்கவே மாட்டேங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. நடந்த ஒரு விஷயத்தெல்லாம் ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு இருக்காங்க.